ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, விழிகளில் கண்ணீரோடு காத்திருக்கும் உன்னிடம் அப்பா பேசவே வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கென ஒரு நல்ல குறியை சொல்லத்தான் நான் வந்துள்ளேன். இதனால் வரை உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பல பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்தாய். இனிமேல் நீ பிரச்சனைகளை சந்திக்காமல் நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்ற கவலை உன்னுள் அதிகமாக இருக்கின்றது. நான் எதை நினைத்தாலும் அது நடக்கவில்லை. நான் எதை ஆசைப்பட்டாலும் அது எனக்கு கிடைக்கவில்லை. நான் ஒரு துரதிருஷ்டசாலியோ என்ற எண்ணம் உன்னுள்ளேயே இருக்கின்றது. கவலை கொள்ளாதே தங்கமே, இந்த அப்பாவின் அதிர்ஷ்டக்கார பிள்ளைதான் நீ. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறுவேன், நான் மாற்றுவேன். நீ விரும்பும் அனைத்தையுமே விரைவில் பெறப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒரு நாள் அனைத்தும் முடியும் என்ற உண்மையை மட்டும் உணர்ந்து கொள். அப்பா முருகா, நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்த எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க கந்தவேல் உண்டு, எதிரிகளை வீழ்த்த வெற்றிவேல் உண்டு. முருகா சரணம் சரணம் என்று நீ எப்பொழுதும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். பின்பு எப்படி தங்கமே நான் உன்னை கண்ணீர் வடிக்க விடுவேன்? உன் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி நீ நலமோடு வாழப்போகின்றாய். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னை தொடரும் துயரங்கள் அத்தனையும் விலகும். நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே வாழப்போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. நீ சர்வ நிச்சயமாய் சந்தோஷமாய் வாழப்போகின்றாய். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய தோல்வி அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. நீ விழும் பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் உனக்காக வந்துவிட்டேன். காலங்கள் மாறிவிட்டது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன்னை விட்டு நான் ஒரு நாள் கூட இனிமேல் விலகப் போவது இல்லை.
எப்பொழுதும் உன்னுடனே இருந்து உன்னை சந்தோஷத்தின் உச்சிக்கே அழைத்து செல்ல வந்துள்ளேன். உன் சோக முகத்தை காண வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே வந்திருக்கின்றேன். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீயே நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாறுதல் நடைபெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இறைவனின் மனதில் நீ இடம் பிடித்தால் போதும், மற்றபடி எல்லா நல்லதும் உனக்கு தானாகவே அமையும். நீ எதிர்பார்க்காமலேயே நல்ல மனிதர்கள் உள்ளத்திலும் நீ இருப்பாய். உனக்கு எந்த சிக்கல் வந்தாலும் அது நல்லதாகவே முடியும், நடக்கும். யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு? யான் பெற்ற இன்பத்தை நீயும் பெற வேண்டும் தங்கமே. நீ வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை, நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.